Hello friends, welcome to V J S works. இன்றைக்கி பருப்பு சாதம் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் அளவு. அது ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் பாதி அளவு பருப்பு, துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு அது குக்கரில் முதல்ல வேக வைக்கணுங்க. பருப்பு, துவரம் பருப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு பாதி அளவு தக்காளி போட்டு அதை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துட்டேங்க. அரிசி பருப்பு ரெண்டும் ஒட்டுக்கா போடுவாங்க. ஆனால் நான் வந்து பருப்பை முதல்ல வேக வச்சுட்டு அப்புறம் தாங்க அரிசி போடுவேன். இது இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு வெந்ததும் அதில் கட் பண்ணின தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு, ஒரு நாலு பல் பூண்டு, அதை நல்லா தட்டி போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக வடகம், சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டேங்க. மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி அது இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்கலாம், அது நல்லா கொஞ்சம் வாசனை கிடைக்கும். அப்புறமா அரிசியை ஊற வச்ச அரிசியை நல்லா சேர்த்துட்டு எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் விட்டுட்டேங்க. ஒரு கால் டம்ளர் அதிகமாக சேர்க்கலாம். அதாவது இந்த paruppu Satham கொஞ்சம் த தளர்ச்சியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அதனால் ஒரு கால் டம்ளர் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு நல்லா வாசனையும் கொடுக்கும். அதுக்காக நான் கடலை எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்தாவும் நல்லாயிருக்கும். இது மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் வெந்தப்புறம், சாப்பாடு கொஞ்சம் வெந்தப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா சாப்பாடு நமக்கு ரெடி ஆகிடும். ஒரு பத்தே நிமிஷத்தில் இது செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். V J S works சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், paruppu Satham ரெடி ஆகிடுச்சி. இதை எடுத்து நல்லா ஒரு தடவை நல்லா மசிஞ்சு விட்டுட்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடலை பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரியணும். பொரிஞ்சப்புறம் வடகம் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். அப்படி இல்லைங்கிறப்போ நம்ம சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட வடகம் இருக்குது, அதனால் சேர்த்துட்டேன். கூடவே கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு சாப்பாடு கொடுத்து நல்லா கிளறி நல்லா கிளறி பாருங்கள், சாப்பாடு ரொம்ப வாசனையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. கூட நல்லெண்ணெய் சேர்த்தும் சாப்பிட்லாம், இல்லையா நெய் விட்டு சாப்பிட்டா சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.